இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது. கிடைக்காதவங்க பயந்துருவாங்க, நம்ம இங்கே போய் பேசினா நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, அதாவது ஆயிடுமோ. அதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது. நான் எது உண்மையோ அதை பேசக்கூடியவன். அது எனக்கு என்னை பிடிக்காதவங்களுக்கும் அது தெரியும். பலகீனங்கள் இல்லாதவன். அதனால என்னை வீடியோ எடுத்துருவாங்க, ஃபோட்டோ எடுத்துருவாங்கன்ற பயம்லாம் எனக்கு கிடையாது.
ம்.
ஒரு மெமோ ஆஃப் காம்ப்ரமைஸ் அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் அடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான்.
ம். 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 ம்.
போட்டு கொடுத்து
அவன் கொஞ்சம் மாட்டின்னு இருக்கான் சார், நீங்க வந்து தலையிடாதீங்க.
ஒரு நிமிஷம் Gayathri, I am not speaking from the side of Prakash M Swamy.
ம். ம்.
இது கவர்மெண்ட் லெவல்ல they want to solve this problem.
ம். ம்.
Government லெவல்ல, அதாவது சிஎம் ஆபீஸ் லெவல்ல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க யார் ஒரு காமன் மேனா இருப்பாங்கன்னு நினைக்கும் போது எங்கிட்ட கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க தவிர, நான் அன்னைக்கே நான் ஒரு மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி உங்ககிட்ட பேசினேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
ம்.
நான் I will never interfere in this kind of இது.
ம்.
அது வந்து இது என்னன்னா இது இது வந்து ஒன் சைடையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி தான் இதை அடிச்சிருக்கு.
ம்.
நான் வேணா இதை வந்து இதை அப்படியே உனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணா உனக்கு அனுப்புறேன்.
ம். ம். ஆ, வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, என் வக்கீலுக்கு அனுப்புறேன்.
நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். நீ பார்த்த உடனே அன்னைக்கு ஒரு ஷர்மிலான்னு ஒரு லேடி பேசினாங்க.
ம். ம்.
அவங்க தான் அந்த கவர்மெண்ட் சார்பா வந்தது.
ம். ம்.
அவங்கள வந்து உனக்கு ஃபோன் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ண சொல்லிட்டு நீ இதை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோ, அவங்களே இந்த போலீஸ்ல எல்லாம் பேசி இதை வித்ட்ரா பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். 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 ம்.
அதாவது அடுத்த இது ஹியரிங் வந்து உன்னுடைய டாக்டருக்கு அகைன்ஸ்டா வரதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த அடையாறு ஏசி இதை கொடுக்க கேஸை வித்ட்ரா பண்றது எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் ரிக்வஸ்டா போகாது, ஆர்டரா போகும்.
ம். ம்.
சோ இது வந்து நான் உங்ககிட்ட சொல்றது it is hundred percent full proof solution.
ம். என்னோட வக்கீல்கிட்ட பேச சொல்லுங்க sir.
Never believe a lawyer, never believe somebody who support சொன்னியே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா போலீஸ் கேஸ் வந்து அது டிராப் பண்ணிட்டாங்கிறது உனக்கு ரைட்டிங்ல பேப்பர் இருக்கா?
ம். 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 ஆ, இருக்கே.
என்ன இருக்கு?
குடுத்துட்டா அவ வந்து ஒண்ணும் இல்லைன்னு எழுதி போட்டு எனக்கு குடுத்துட்டா கவர்ல.
அது வேற எங்களே எடுத்துட்டாங்கன்னா ஏதோ வேற விதமா நான் கேட்டு
பட் என்னவே போலீஸ் கேஸ் என் டாட்டர் மேல இல்லையே, என் மேலதான் இருக்கு. ம்.
நான் என்ன சொல்றேன், அதாவது வக்கீல் கிட்ட போறதுக்கு போயில சண்டைக்காரன் காலில் விழுறது பெட்டர்ங்கிறது பழமொழி.
ம். ம். ம்.
இதுதான் அடிப்படை.
ம்.
கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொருத்த கூப்பிட்டாலும் சரி நாமளே போனாலும் சரி அதுல இருந்து வெளில வர முடியாது லைஃப் டைம்.
ம். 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 ம்.
இது நான் சொல்றது I I don't want your daughter to be unnecessarily getting involved in this case.
ம். ம். ம்.
அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு. அது எதுக்காக சொல்றேன்னா இதை சால்வ் பண்ணணும்னு கவர்மெண்டே நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
அதனால நம்ம வந்து இல்ல இல்ல நான் முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா you know the அரசுக்கு கீழே தான் எல்லாம்.
ம். ம். எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் வரலையே.
அப்படிலாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம் விஷயத்தெல்லாம் டீல் பண்ண மாட்டாங்கம்மா.
ஆ. ஆ.
டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கே இன்னைக்கு நாற்பது சீட் எப்படி ஜெயிச்சோன்னு அவங்களுக்கே ஆச்சரியப்படுறவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வேற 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 லெவல் ஆஃப் பீப்புள்.
ம். ம்.
வந்து எவ்வளவு சர்க்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிள்ஸை தாண்டி பப்ளிக்ல வரவே வராத அப்படியே இது அப்படியே அமைக்கபிளா போகணும்னு நினைக்கிறாங்க.
ம். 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 ம்.
வெளியில கொண்டு வந்துட்டு அமைக்கபிளா போகிறதுன்னு வச்சுக்கோ. அப்ப ரெண்டு பக்கமும் இப்போ நாளைக்கு இப்போ கொடுக்குற பேப்பர் இருக்கு பாரு, இந்த பேப்பர் நீ பார்த்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலீட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும்.
ம். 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 ம்.
அதுக்கு சொல்றேன், உனக்கு நிஜமா இதுல ஃபெய்த் இருந்து நீ பண்றேன்னா நான் உனக்கு அனுப்புறேன், இல்லைன்னா நீ வந்து பாத்துக்கோ.
ம். ம்.
Case case number C R L P M P triple zero six seven zero eight bar twenty twenty three E S Foreshore Estate F I R number six one six dash two zero two one against Gayatri Sainath, C S R number three six seven E S and F I R number two two three six dash two zero one nine.
ம். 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 ம்.
இது இன்னும் க்ளோஸ் ஆகல, உனக்கே தெரியல.
ஆஹா, தெரியாது.
நாளைக்கு திடீர்னு அரெஸ்ட் வாரண்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுவ?
எனக்கு தெரியவே தெரியாது சார் இருக்குன்னு.
தெரியாதுன்னா அவ்வளவுதான், அப்படிதான் பண்ணுவாங்கம்மா. ஏன் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ.
ஓ. ம்.
ஆஹ் அப்புறம் வந்து twenty third Metropolitan Magistrate Court Prakasam Swamy versus Gayathri Sainath case zero four three அது two one two three techno வந்து under stay from the honourable
ம். ம். ஆ, அது நாங்க ஸ்டே எடுத்துட்டோம். ஆமா, அதுதான்.
அது ஸ்டே எப்ப வேணா ஒரே இது போட்டு ஸ்டே ரிமூவ் பண்ணிட முடியும்.
ம். ம்.